ரொம்ப அதோடு ஏன்பா நிறுத்திட்ட? அக்கா சாப்பிட்டீங்களா? சுரேஷ் சாப்பிட்டேன்பா. டுடே கொஞ்சம் அழகாக தான் இருக்கிறேன். ஆ இல்லைன்னா இல்லைன்னா எப்படி இருப்பேன்? ரொம்ப தான் உனக்கு கலாய்க்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டேன். You are beautiful and hi அக்கா, நான் சரிதா குணா. ஐயோ, நான் என்ன தான் பண்ணுறதுன்னு தெரில. மகேஸ்வரி ஆர்ட் வந்துச்சு. ஹாய் சிசி, இந்துமதி சிஸ்டர் வாங்க. Hi, you are beautiful and cute. இதே ஏம்பா போட்டு வச்சுக்கிறேன் ஓல்டு வே. பாகினி லைவ் போடு. சிஸ்டர் எந்த ஊர்? Black saree super sister. Thank you Punitha sister. பாப்பா தூங்கிட்டாளா? மணி ஜாக்கு. சரி அங்கே போட்டோம். ஐயோ, இது சக்தி வேலை தான் தெரிஞ்சிச்சு. கருப்பு பேரழகி கண்ணுக்குள்ளே நிற்கிறியே அக்கா செம. கருப்பு பேரழகி. ஆஹா, பாட்டு பாடக்கூடாது, copyright. Duraibabu old way live போடலையா? கெட்டப் ரெடி ஆகிட்டு கேமரா ஆன் பண்ணலை. ருத்ரன் சக்தி கிடையாது, நான் ஒத்துக்க மாட்டேன். இது யாருன்னு எனக்கு தெரியும். பாகினி நாளைக்கு கெட்டப் போட்டு லைவ் போடுறேன் வா. ஏன் கமாண்ட் எங்க? உன் கமாண்ட் படிச்சுன்னு இருக்கிறேன். இன்னைக்கு போட்டு நாளைக்கா வா போயிட்டு. மகேஸ்வரி நாளைக்கு வா, கமாண்ட் படிச்சிருவேன். கண்ணுக்கு மை, கவிதைக்கு பொய் அழகு. சந்தா சந்த சேவலா? கனி நான் தாம்பரம் வந்தா சீக்கிரம் குழம்பு ரெடி பண்ணு. ஆ நீ தாம்பரம் வேணா, சீக்கிரம் ரெடி பண்ணிடுற. கதவு பூட்டு போட்டுன்னு ஊருக்கு போயிடும் வேலூருக்கு. ஹாய் சகோதரி, எப்படி இருக்கீங்க? இரவு வணக்கம். லைக் போட்டு விட்டேன். 130. வாங்க Mohammed Hussain, thank you so much. அப்போ நான் எந்த கமாண்டுப்பா படிக்கிறேன்? ஏ தள்ளி விட்டுட்டுமா, கோச்சிக்காதீங்க. இரவு வணக்கம் சகோதரி. ராகவன் வணக்கம் sister. I send my call phone number. Your husband is very nice ma'am. யாருப்பா இது? Sister I send my call phone number. Your husband is he is very nice ma'am. யார் டிஜேபி நீங்கள்?
நீ தான் எச்ச. குழம்பு ரெசிபி எல்லாம் எங்களுக்கு தேவையில்லை. சரக்கு அடிச்சுட்டு எப்படி ஆப் பாயிலு சாப்பிட்ணுன்னு செஞ்சு காமிக்கானு தானே. ஒரே ஒரு முட்டைக்குது, உனக்காக நான் ஆப் பாயில் போட்டு காட்டுறேன் வா. ஆனால் இங்கேயும் எங்கேயும் ஓட வைக்கிற பார்த்தியா என்ன இவன். வா, உனக்காக நான் ஆப் பாயில் போட்டுக்காக. ஆனால் கமாண்ட் எப்போ படிக்கிறேன் தெரியுமா? நான் மறுபடியும் கிச்சனுக்கே வந்துட்டேன். கார குழம்புக்காக நான் இப்போ ஆப் பாயில் போட்டு காட்ட போகிறேன். ஆனால் கமாண்ட் படிக்க முடியாதே, இரு வரேன். இப்படி இருக்கட்டும். இருக்குதா இல்லையா எனக்கு கூட தெரியலையே. இதுல முட்டை ஒன்னே ஒன்று இருக்குது, ஒரே ஒரு முட்டை இருக்குது.